என் பையன் ஃபஸ்ட்டு நான் தான் சாப்பிடுவேன், ஸ்பூன் வாங்கிட்டான். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? எவ்வளோ நல்லா இருக்கு? சூப்பரா இருக்கா? அப்பமா நீங்கள் கேட்டீங்களா, ஸ்வீட்டாக கேட்டீங்க, உங்களுக்கு தகுந்த மாதிரி இருக்கா sweet? Okay, done. Hi friends, welcome to Aarams Kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். என் பொண்ணு ஸ்கூல்லேருந்து வந்தோடனே என்கிட்ட ஒன்று கேட்டா, எனக்கு ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்கம்மா, ஸ்வீட்டாக ஏதாவது சாப்பிடணும் போல இருக்குன்னு கேட்டா. நானும் யோசித்தேன், ரொம்ப நேரமாக யோசிச்சு என்ன செய்யலாம், ஏதோ நான் ஹெல்த்தியாக கொடுக்கணும், பட் ஸ்வீட்டாக கேட்டால் அதனால ஸ்வீட்டாக கொடுக்கணும் அப்படின்றதுனால யோசித்தேன். யோசிச்சோன்னே எனக்கு ஞாபகம் வந்ததுதாங்க இந்த கோதுமை ரவை. இந்த கோதுமை ரவையை வந்து இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா puttu மாதிரி செஞ்சு பசங்களுக்கு கொடுக்கலாம். puttu செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு ஆரோக்கியமான ஃபுட்டாகவும் ஆகிடும். பசங்க வந்து அந்த ஸ்வீட்டுக்காக நம்ம அந்த ஸ்வீட்டுக்கு வந்து நாட்டு சக்கரை கொஞ்சம் போட்டு நம்ம அதை செஞ்சு கொடுத்தா பசங்க கொஞ்சம் ஆரோக்கியமாகவும் சாப்பிடுவாங்க. இதன் வாங்க நம்ம இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ அந்த பாத்திரத்தை எடுத்து நம்ம ஹீட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து இப்போ வந்து கொதிக்க வைக்கணும், சரிங்களா? அதுக்காக நான் பாத்திரத்தில் இப்போ தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சு தண்ணியை ஹீட் பண்ணிக்கலாம். இப்போது தண்ணி வந்து நமக்கு என்ன பண்ணணும்னா நல்லா கொஞ்சம் கொதிச்சு வரணும். எதுக்காக அப்படின்னா அப்போ தான் வந்து நம்ம எடுத்துருக்கிறது சம்பா கோதுமை ரவை இல்லைங்களா, அது வந்து கொஞ்சம் நல்லா ஊறணும் நமக்கு. அதுக்காக தண்ணி நல்லா ஹீட் ஆகட்டும். நம்ம தண்ணி கொதிக்கிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். இப்போது நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா நம்ம சுட வச்சிருக்க தண்ணியை எடுத்து இந்த கோதுமை ரவையில் நம்ம எடுத்து கலந்துக்கலாம். அதாவது ரொம்பமா நிறைய தண்ணி ஊற்றி கலக்க வேணாம், பார்த்து பொறுமையாக கலக்குங்க. நமக்கு வந்து கோதுமை ரவை எப்படி இருக்குன்னா பொல பொலன்னு இருக்கணும். அதாவது நம்ம தண்ணி நிறையா ஊற்றிடக்கூடாது. ஏன்னா இப்போ தண்ணி சூடாக இருக்கும், கை வச்சு கலக்க முடியாது. அதனால தான் நான் ஸ்பூன் வச்சு கலக்கிறேன். ஓரளவுக்கு கொஞ்சம் கலந்துருக்கேன். இன்னும் நமக்கு தண்ணி பத்தலை, ட்ரையாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இப்போ கலந்துட்டேன். இப்போ நம்ம ஊற்றி வச்சுருக்க தண்ணி கொஞ்சம் நேரம் ஊறட்டும். ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு வந்துட்டு நம்ம இன்னும் ஒரு டைம் தண்ணி ஊற்றி கலந்து வைக்கணும். ஏன்னா கோதுமை ரவை அப்படின்றதுனால நமக்கு கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். அது வந்து நல்லா ஊறி வந்துச்சுன்னா தான் நமக்கு சாஃப்டாக கிடைக்கும். அந்த கோதுமை ரவை வந்து சாஃப்டாக வந்து கிடைக்கும். அதனால் இப்போ நம்ம கலந்து வச்சுட்டு அப்படியே வச்சுட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு வந்து பார்க்கலாம். அப்போ வந்து ஓரளவுக்கு இருக்கும். அப்போ லைட்டாக இன்னொரு டைம் நம்ம தண்ணி ஊற்றி கலக்கணும். இப்போ வந்து நான் மூடி ஒரு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டில் விட்டு வைக்கிறேன். பாத்திரத்தில் மூடி வச்சிடறேன். இப்போ பாருங்கள், நான் ஊற வச்சு இப்போ ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணால் இப்பயும் ஒரு மாதிரி ட்ரையாக தான் இருக்குது, ஆனால் பொல பொலன்னு இருக்குது. நமக்கு இன்னும் நல்லா ஒரு ஈரப்பதம் இருக்க மாதிரி இருக்கணும். அந்த பதம் இன்னும் வரல. அதனால இன்னும் கொஞ்சம் நேரம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் ஊற வைக்கலாம். நான் ஏற்கனவே காய வச்சிருந்த இன்னும் ஹாட் வாட்டர் இன்னும் கொஞ்சம் இருக்குது. நம்ம இது கூட இன்னும் அதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் பிசைஞ்சு விட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. ஒரேடியாக ஊற்றிட்டிங்கனாலும் ஒரு மாதிரி கூழு மாதிரி ஆயிரும். அப்புறம் நமக்கு puttu வந்து puttu மாதிரி இருக்காது, ஒரு மாதிரி ஆயிரும், நல்லா இருக்காது.
நல்லா இந்த அளவுக்கு கொஞ்சம் நம்ம ஈரப்பதம் கையில் இருக்க மாதிரியே பிசைஞ்சு விடுங்க. அப்போ தான் வந்து நம்ம ஊற ஊற வந்து அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்கும் அதுக்கு. பாருங்க, நல்லா இப்படி பிடிச்சா பிடிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் தண்ணி வருது. நான் இப்போ ஒழுகும் போது அதே மாதிரியே இருக்கட்டும். ஏன்னா அப்போ தான் நமக்கு ஊறுனா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் ஊறட்டும். இப்படியே செட் பண்ணி வைப்போம். செட் பண்ணி நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் இப்போ ஊற வச்சதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஓரளவுக்கு நல்லாவே ஊறி வந்துருச்சு பாருங்கள், சாஃப்டாக இருக்குது. இப்படி கையில் நசுக்கி பார்த்தா தெரியும் பாருங்கள், தெரியுதா என்னன்னு தெரியல கிளியராக. பாருங்கள், நசுக்கி பார்த்தா அந்த இது வந்து நல்லா ஒரு மாதிரி பிரிஞ்சு வருது இல்லையா ரவை, இந்த மாதிரி அளவுக்கு இருக்கணும் ஊறினது. இப்போ இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நான் இப்போ புட்டு கொலாவில் சேர்க்க போகிறேன். நான் வந்து புட்டு கொலா யூஸ் பண்ணி தான் செய்ய போகிறேன். இந்த கொலா யூஸ் பண்ணி தான் செய்ய போகிறேன். நான் இப்போ அதுக்கு வந்து தேவையான அளவு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இதிலே தேங்காவை போட்டு கலந்தும் செய்யலாம். பட் இல்லைனா நம்ம இதில் லேயர் லேயராகவும் செய்யலாம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, லேயர் லேயராக தான் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, புட்டு கொலாவில் ஃபஸ்ட்டு நம்ம கோதுமை சம்பா கோதுமையை போட்டுடலாம். போடும் போது ரொம்ப அப்படியே ஃபுல்லாக அழுத்தி போடாதீங்க, பூ மாதிரி போடணும். நம்ம பூ எப்படி அள்ளி போடுவோமோ அது அந்த ஒரு இதில் தான் போடணும். நம்ம லேயர் லேயராக போட்டுடலாம் இந்த இதை. பாருங்க, ஃபஸ்ட்டு லேயர் எப்படி போடுறேன்னா, அப்படியே நம்ம பூ போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி இதாக தான் போடணும். அடுத்த லேயர் வந்து சர்க்கரை போட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரை தான் யூஸ் பண்ணுறேன். நம்ம ஹெல்த்தி ஃபுட் கொடுத்துருக்கோம் அப்படின்றனால நாட்டு சர்க்கரை தான் யூஸ் பண்ணுறேன். திருப்பியும் அடுத்த லேயர் நம்ம கோதுமை ரவை போட்டுக்கலாம். திருப்பி சொல்கிறேன், கோதுமை ரவை போடும் போது எப்போயுமே நம்ம வந்து எப்படி போடணுன்னா, நம்ம பூ தூவி விடுற மாதிரி தான் தூவிடணும். ரொம்ப அழுத்தி நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா வேகும் போது டப்புன்னு வெடிச்சு வரும். அதனால் அந்த மாதிரி வேக வைக்கக்கூடாது. இப்போ அதுக்கு மேலே திருப்பி நம்ம தேங்காய் பூ போட்டுக்கலாம். இதுக்கு மேலே ஃபைனலாக நம்ம இன்னும் கொஞ்சம் சர்க்கரை போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ க்ளோஸ் பண்ணிடுறேன். புட்டுக்குழா பாத்திரத்தில் ஆல்ரெடி தண்ணி ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை நம்ம பற்ற வச்சிடலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும் ஒரு நிமிஷம். தண்ணி கொதிச்சு வந்தோடனே நம்ம இந்த puttu ஏற்கனவே நம்ம அதில் ஃபில் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இதை நம்ம அதில் மேலே வச்சு ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு தண்ணி கொதிக்கிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். தண்ணி கொஞ்சம் ஹீட்டாகி வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த puttu அந்த இதை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அதில் இப்போ நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இது என்ன பண்ணலாம் அப்படின்னா, கொஞ்சம் நேரம் இந்த இடத்துல ஆவி வரும். ஆவி வந்ததுக்கப்புறம் செக் பண்ணி பார்க்கலாம். ஒரு 5 to 10 minutes ஆகும். ஏன்னா சம்பா கோதுமைன்றனால கொஞ்சம் வேக வைக்கிறதுக்கு லேட் ஆகும் வேகிறதுக்கு. அதனால் ஒரு 5 to 10 minutes wait பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம பார்க்கலாம். நமக்கு இப்போ ஓரளவுக்கு அந்த ஆவி அந்தோட புட்டோட ஸ்மெல் வருது, ஒரு ஃப்ளேவர் வந்துட்டுருக்கு. அதனால நம்ம இப்போ ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துடலாம் புட்டு வெந்துருச்சா இல்லையா அப்படின்னு. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுங்க, ஏன்னா ஆவி அடிக்குது கையில். அதனால் ஒரு கிளாத் பிடிச்சி நான் எடுக்கிறேன். நான் வந்து ஒரு வடை திருப்புற கம்பி இருக்கும் இல்லையா, அதை யூஸ் பண்ணி தான் நான் செக் பண்ண போகிறேன். இதை வச்சு நம்ம குத்தி பார்க்கலாம். குத்தி பார்த்து ஒட்டாமல் வந்துச்சு அப்படின்னா நமக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இங்கே ஒட்டாமல் தான் வந்திருக்கு. இப்போ நம்ம எடுத்து சர்வ் பண்ணிடலாம். இப்போ தலைகீழ கவுத்துருவோம். கவுத்துட்டு கொஞ்சம் அப்படியே தட்டி விட்டிங்கன்னா கூடிடும். பாருங்கள், கொள்ளாலேருந்து புட்டு வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள், ஃபஸ்ட் லேயர் விழுந்துருச்சு, அடுத்த லேயர் வருது வெளியே. நம்ம ஆக்சுவலாக பின்னால் இருந்து ஃபோர்ஸ் பண்ணி தான் தள்ளணும். நம்மளோட புட்டு ரெடி ஆயிடுச்சு. சூடாக இருக்குது, அதனால் இப்போ எடுக்க முடியல. கொஞ்சம் ஆறணுன்னே நான் இப்படி எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்த கோதுமை புட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து ஈவினிங் வர பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இங்கே பாருங்கள், நல்லா ஒரு குழ குழன்ற ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. இதுக்கு மேலே நமக்கு இன்னும் தேங்காய் வேணும் அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் தேங்காய் தூவி விட்டு நம்ம போட்ட நாட்டு சக்கரை ஃபுல்லாகவே இந்த கோதுமை ரவையில் இறங்கியிருக்கு பாருங்கள். இறங்கி நல்லா ஒரு டிஃப்ரெண்ட், நல்லா ஸ்வீட் நல்லா தெரியுது. இன்னும் இதுக்கு மேலே உங்களுக்கு இன்னும் சுகர் வேணும் அப்படின்னா இதுக்கு மேலே நீங்கள் தூவிட்டு சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஃபுட் செஞ்சு கொடுங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் மறக்காமல் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இதில் ஏதாவது கமெண்ட் சொல்லணும் அப்படின்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள். இதில் ஏதாவது மாற்றி இதை பண்ணணும், டிஃப்ரெண்ட் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொன்னாலும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் அதே மாதிரியே செஞ்சு செஞ்சு பார்க்குறேன். நீங்களும் இதே மாதிரி நான் செஞ்ச மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். என் பையன் ஃபஸ்ட்டு நான் தான் சாப்பிடுவேன்னு ஸ்பூனை வாங்கிட்டான். எப்படிப்பா இருக்குது? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
எவ்வளோ நல்லா இருக்கு? சூப்பராக இருக்கா?
சூப்பராக இருக்கு.
பப்புமா, நீங்கள் கேட்டிங்களே, ஸ்வீட்டாக கேட்டிங்க, உங்களுக்கு தகுந்த மாதிரி இருக்கா ஸ்வீட்டு?
சூப்பராக இருக்குமா.
Okay, done.